போட்டிங்களா?
Yes sir.
Okay, good. இன்னும் கொஞ்சம் லைட்டாக ஃபுல்லாக வைங்க. ஆ, குட். ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இங்கே வந்து இந்த கபோர்டில் நிறைய புக்ஸ் இருக்குது, சரியா?
Okay sir.
போயிட்டு அதில் வந்து என்ன புக் எடுக்கலாம்? ஓப்பன் பண்ணுங்கள், நான் என்ன புக்குன்னு சொல்கிறேன், அந்த புக் எடுக்கலாம்.
Okay sir.
பத்து மேலே போங்க, பத்து பத்து. ஆ, ஸோ கிட்டத்தட்ட நிறைய புக்ஸ் இருக்குது. மெதுவாக மெதுவாக. ஸோ இப்போ இந்த கபோர்டில் வந்து இப்போ நிறைய புக்ஸ் இருக்குமா. இதில் மகாதேவ மாலை அப்படின்னு ஒரு புக் இருக்குது. கண்டுபிடிச்சி எடு பார்க்கலாம், எங்கே இருக்கு? சூப்பர். ஓகே, மகாதேவ மாலை புத்தகத்தை எடுத்தாச்சு. வெரி குட், போய் உட்காந்துக்குமா. இந்த மகாதேவ மாலை புத்தகத்தை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு பேஜ் எடுத்து கொடுக்கலாம். ஓகே, ஸோ இந்த கிட்டத்தட்ட ஓகே, இந்த பாடலை மட்டும் படிமா போதும். மேலே இருக்கு. தமிழ் படிப்பீங்களா?
ஆ, படிப்பேன் சார்.
ஆ.
அண்டங்கள் பலவா பலவாகி அவற்றின் மேலும் அளவாகி அளவாத அதீதம் ஆகி பிண்டங்கள் ஆழ்ந்த வகையாகி பின் அனந்த வகையாகி பிண்டம் பிறகுகின்ற பொருளாகி பேதம் தோற்றும் பண்டங்கள் பலவாகி இவற்றை காக்கும் பாதியாகி பதியாகி ஆனந்தம் பழுத்து சாந்தம் கொண்டெங்கும் நிழல் பரப்பி தழைத்து ஞான கொல கொழுங்கடவுள் தருவாகி குலவும் தேவே.
அனந்த வகையாகி பதியாகி ம் ம் குழு ம் வெரி குட், சூப்பர். ஓகேம்மா, ரிலாக்ஸ். ஸோ மகாதேவ மாலையில் மகாதேவ மாலையில் பதினொன்றாவது பாடல்.
Five three two
ம் ம் ம்
eight three six eight seven six
ம் okay.
three five seven one
ம் ம்
two one one.
Very good. So numbers வந்து ஈஸியாக படிச்சிட்டிங்க. அடுத்து வந்து நான் இப்போ ஒரு தமிழில் ஒரு வார்த்தை எழுதுறேன், அதோட கண்டினியூ அடுத்தடுத்த வார்த்தைகள் என்னங்கிறத நீங்கள் சொல்லணும்.
Okay sir. Okay sir.
போலாமா?
Yes sir.
So first ம் படிங்க பார்க்கலாம்.
எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
Very good. So இது என்னது?
திருக்குறள்.
சூப்பர், திருக்குறள். அடுத்தது இன்னொரு திருக்குறள் எழுதலாமா?
Yes sir.
Okay. ம்
அன்பும் அறிவும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
very good, very good, super.
Thank you sir.
Okay,
Trichy.
super.
Swami.
Good. Simple calculation போடுறேன். ஸோ உங்களுக்கு ஒரு கலர் பென்சில் கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்கு ஆன்சர் எழுதிக்கிட்டே வரணும்.
Okay sir.
போலாமா?
Yes sir.
Good. எழுதுங்க பார்க்கலாம், ஆன்சர் என்ன வரும். நீங்கள் ஆன்சர் எழுதிக்கிட்டே வாங்க. ஓகே, எழுதலாமாம்மா?
Yes sir.
Okay, ம் எழுதுங்க பார்க்கலாம். Super. ஆ Two digit கொடுக்கட்டுமா?
Okay sir. ம் okay sir.
Four two into two one பண்ணுங்க பார்க்கலாம். ம் வெரி குட், சூப்பர்.